உங்க வயசு பசங்களெல்லாம் நல்லா படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. நீங்க இன்னும் வெட்டியாவே இருக்கீங்களே.
பாட்டே போடுறா.
டேய் நரி, கடை முதலாளி வந்திருக்க, எழுந்திரிப்பா.
ம். அடடட, தொல்லையா போச்சே.
சொன்ன கேடுமா, எழுந்திரிமா.
அதெல்லாம் முடியாது.
நரி, ஒரே ஒரு தடவை எழுந்திரு நரி.
அடடட, தூக்கத்தை கெடுக்கிறீங்களே.
ஆ ராஜா, அம்மா, செல்லா, ஒரே ஒரு தடவை கண்ணை முடிச்சு என்ன பாரு.
ம்.
ஆ போதும்மா, அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு. ஆ பத்திக்குமா. நரி ஊழ விட்டுருச்சு. சக்சஸ். ராமசாமி, பணம் தட்டு வைடா. என்ன டயர் பஞ்சர் ஆகி போச்சு? நல்ல காரியத்துக்கு போகும்போது சில தடங்கள் வரத்தான் செய்யும். இதையெல்லாம் பார்த்தா நடக்குமா? என்ன செருப்பு அருந்து போச்சு, ரெண்டாவது தடங்களும் ஆகி போச்சே. சக்சஸ். என்ன ரத்த காவெல்லாம் வாங்குது? என் பணம் வந்துடும். ஏப்பா, செத்தது யாரு?
ராமசாமி.
எந்த ராமசாமி?
நம்ம வடக்குப்பட்டி ராமசாமி.
வடக்குப்பட்டி ராமசாமியா? எனக்கு பணம் கொடுக்க வேண்டிய வடக்குப்பட்டி ராமசாமியா?
ஆமாண்ணா, அவரே தானே.
போயிட்டானா?